பாகிஸ்தானின் கராச்சி நகரில் உள்ள சர்வதேச விமானத்தின் மீது இன்று மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விரிவான தகவல்களை வழங்குகிறார் செய்தி பிரிவிலிருந்து ரியாஸ் ஹாரிஸ்.
சர்வதேசத்தின் கவனம் இன்று பாகிஸ்தான் பக்கம் திரும்பியிருக்கின்றது. தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட ஜின்னா விமான நிலையம் பாகிஸ்தானின் கராச்சி நகரில் அமைந்திருக்கின்றது. உலகில் மிகவும் பிரபல்யம் பெற்ற ஒரு வர்த்தக கேந்திர நிலையமாக இந்த இடம் அமைந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான புதிய தகவல்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது இந்த தாக்குதலுக்கு தலிபான் அமைப்பு உரிமை கோரியுள்ளது.
நேற்றிரவிலிருந்து இன்று அதிகாலை வரை இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு தரப்பு பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதலின் போது உயிரிழந்தவர்களில் விமான நிலையத்தின் ஊழியர்களும் பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினர்களும் விமான சேவை பிரதிநிதிகளும் அடங்குகின்றனர். அத்துடன் இந்த தாக்குதலில் மேலும் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். கராச்சி நகர் தாலிபான் அமைப்பின் பிரதான இலக்காக அமைந்துள்ளது. குண்டு தாக்குதல்கள் மூலம் கிராமங்களில் வாழும் அப்பாவி மக்களை கொலை செய்யும் கொடூர நடவடிக்கைகளுக்கு பதில் வழங்கும் வகையில் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு செய்தியொன்றை வழங்குவதே இந்த தாக்குதலின் நோக்கம் என தாலிபான் அமைப்பின் ஊடக பேச்சாளர் ஷஹிதுல்லா ஷஹித் தெரிவித்துள்ளார்.
ஐவரடங்கிய குழு ஒன்று இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக பாகிஸ்தானின் பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. குறிப்பாக இன்று முற்பகல் பதினொன்று முப்பது அளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலை அடுத்து ஜின்னா விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டது. அதேபோன்று குறித்த விமான நிலையத்தில் தரையிறக்கப்படவிருந்த விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன.
போலியான ஆவணங்களை காண்பித்து ஆயுததாரிகள் விமான நிலையத்திற்குள் பிரவேசித்துள்ளதாகவும் அவர்கள் பாதுகாப்பு வேலிகளை வெட்டிக்கொண்டு உள்நுழைந்துள்ளதாகவும் சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மிகவும் பயிற்சி பெற்றவர்களை இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக சிந்த் பிராந்தியத்தின் முதலமைச்சர் கூறியுள்ளார்.
एक तरफा ऑपरेशन हुई।
எமது பாதுகாப்பு தரப்பு பதில் தாக்குதல் மேற்கொண்டு அவர்களை கொலை செய்துள்ளனர். நான்கு அல்லது ஐந்து மணித்தியால போராட்டத்தின் பின்னர் தீவிரவாதிகள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் இரண்டாம் கட்ட தாக்குதலில் மேலும் ஐவர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி பத்து தீவிரவாதிகள். துரதிருஷ்டவசமாக எமது தரப்பில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
जो हैं वो शहीद हुए हैं।
ये ऑपरेशन साढ़े ग्यारह बजे शुरू किया गया।
நேற்றிரவு பதினொன்று முப்பது மணி அளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் பாதுகாப்பு பிரிவு, போலீசார் மற்றும் ராணுவம் இணைந்து பதில் தாக்குதலை மேற்கொண்டனர்.
पाकिस्तान रेंजर्स सिंध।
தாக்குதலை மேற்கொள்ள வந்தவர்களின் பலர் வெளிநாட்டவர்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.
के बाद रखी जा रही हैं और बहुत सारे वो ग्रेनेड्स भी इसके अंदर शामिल हैं।
Uh, the Karachi airport attack now uh, has uh, the, they, they've cleared up the
Karachi விமான நிலையத்தின் நிலைமை தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது. விமான நிலையம் மீண்டும் சிவில் விமான சேவை நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த பதினேழு மணித்தியாலங்களாக தடைப்பட்டிருந்த விமான சேவைகள் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளன. சற்று நேரத்துக்கு முன்னர் கராச்சியிலிருந்து இஸ்லாமாபாத் நோக்கிய விமானம் ஒன்று பயணித்தது. அதேபோன்று ரத்து செய்யப்பட்ட விமான சேவைகளை மீள ஆரம்பிக்குமாறு ஏனைய விமான நிறுவனங்களிடம் கோரப்பட்டுள்ளது.
Islamabad uh, of the national carrier, the P I A. At the same time, international flights have also been allowed to come back in.
Pakistan பிரதமர் நவாஸ் ஷரீப் தலிபான் அமைப்புடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தயாராக இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆனாலும் கடந்த பிப்ரவரி மாதம் பாகிஸ்தானின் பிரதமர் கூறிய விதத்துக்கு ஏற்ப பேச்சுவார்த்தை தொடர்பிலான முன்னேற்றகரமான ஏற்பாடுகளை காணவில்லை என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதேவேளை இலங்கையிலிருந்து இன்று மதியம் ஒரு மணி அளவில் பாகிஸ்தான் நோக்கி கராச்சி நோக்கி பயணிக்கவிருந்த விமான சேவை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானின் நிலைமை வழமைக்கு திரும்பிய பின்னர் இலங்கைக்கும் கராச்சி விமான நிலையத்துக்கும் இடையிலான விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.